பணக்காரங்களை கூட பார்த்து நாங்க பொறாமப்படுறது இல்ல சார், தூங்குறவங்களை பார்த்து பொறாமப்படுறோம்.
இன்றைக்கி தூக்கம் அப்படின்றது முக்கியமானதாக பார்க்கப்படணும். ஆனால் இன்றைக்கி வந்து தூக்கம் அப்படின்றது வந்து ஒரு தல ஒரு காலத்தில் வந்து அதாவது எட்டு மணிக்கு தூங்கி நாலு மணிக்கு எந்திரிக்கிற பழக்கத்தை இந்த தலைமுறை வந்து மொத்தமாக மறந்துருச்சு. இன்றைக்கி நூற்றில் தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் வந்து பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் மொபைல்ஸை எடுத்து நோண்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தூங்கி, ஏன்னா பத்து மணிக்கு மேலே பிரெயின் வந்து கண்டிப்பாக வந்து ஏறு அந்த பிரெயினுக்கு வந்து எந்த ஒரு சிந்தனையுமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு காலையிலேருந்து ஒரு எவ்வளோ நேரமாக நம்ம வந்து அந்த பிரெயினை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நைட்டு பத்து மணிக்கு மேலேயாவது அந்த பிரெயினை வந்து கரெக்டாக வச்சுருக்கணும்ல. ஆனால் அதுக்கு கூட இவங்க வந்து டைம் கொடுக்காம பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த மூளைக்கு இவங்களே நோய்களை உருவாக்கி தர்றாங்க. ஏன்டா அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் எல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அப்படின்றாங்க. லைஃப்பில் வந்து பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த அளவுக்குலாம் வந்து தூங்க மாட்டாங்க. ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு பத்து மணிக்கெல்லாம் வந்து தூங்குற அவங்களாம் வந்து வாழ்க்கையில் வந்து அந்தளவுக்கு செட்டில் ஆகிருக்க மாட்டாங்க. அந்த லைஃப்பில் வந்து அந்தளவுக்கு வந்து செட்டில்மெண்ட் ஆனவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஷார்ப் மைண்டோடு இருப்பாங்க. அவங்க இத்தனை மணிக்கு தூங்குவாங்க, கரெக்டாக நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அவங்களோட ஒர்க்கை பார்க்குறதுனால தான் அவங்களுக்கு அந்தளவுக்கு ஷார்ப்பாக மைண்ட் இருக்குது. இப்போ மைண்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகிறது, நிறையா வந்துட்டு மைண்டு வந்து அந்தளவுக்கு மெமரி பவரை இழக்கிறது அந்த நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் தூங்காமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் லேட்டாக போய் தூங்குறதுனால அப்படின்றது தான் இங்கே வந்து டாக்டர் அட்வைசஸாக இருக்குது. ஏன்டா இவங்ககிட்ட கேட்டால் இவங்கள்ட்ட வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நான் அந்தளவுக்கு வேலை பார்க்குறேன் அப்படின்றதுனால எனக்கு வந்து தூக்கமே கிடையாது அப்படின்ட்டு உன் வாழ்.